Hi friends, welcome to Sri Aara. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கில் செய்கிற ஐம்பொன் செயின்ஸுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியூ டிசைன்ஸு, கஸ்டமருடைய கஸ்டமைஸ்டு ஆர்டருங்கிற பேரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போது இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ டிசைன், ஐம்பொனில் வந்து ஒரு நியூ டிசைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து வெளியே வந்து நம்ம ஐம்பொனில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்துருக்க வாய்ப்பு இல்லைங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் புதுசாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பொன் செயினுங்க. இது நார்மலாக வந்து ஒரு twenty four inches length, weight வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம் அவ்வளோதான் இருக்கும். ஒரு மாதிரி ஸ்லிம் சைஸில் நல்லாயிருக்கும், ஒரு ஜென்யூன் லுக்கு கொடுக்கும். உங்களுக்கு ஃபினிஷிங் பாருங்களேன், அப்படியே வந்து எல்லாம் கோல்டு மாதிரியே வந்து நீட்டாக இருக்கும். ஏன்னா நம்முடைய ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே வந்து நம்ம நீட்டாக வந்து செஞ்சு கொடுப்போங்க. எல்லாமே நீங்கள் கேட்குற மாதிரி வந்து கஸ்டமைசேஷனில் செஞ்சு கொடுப்போம். எஸ், இப்போ இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃபினிஷிங் வைஸ் எல்லாமே வந்து கோல்டு மாதிரி நீட்டாக இருக்குதுங்க. செகண்ட், இது வந்து பாலிஷ்டு. இப்போ இது பாலிஷ்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நூறு மில்லி, நூற்றி ஐம்பது மில்லி, இரநூறு மில்லி அந்த மாதிரி உங்களுடைய கஸ்டமைசேஷனுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம கோல்டு மேலே ஏற்றணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஏற்றியும் கொடுத்துர்லாம். ஏன்னா அது நம்ம அந்த மாதிரி மேலே வந்து கோல்டு ஏற்றி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து ஃபினிஷிங் வைஸ் அப்படியே டிட்டோ கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா ஒரு நார்மலாக ஒரு மைக்ரோ பாலிஷ் செயின்ஸையும் இதையும் வந்து நம்ம எல்லாம் கம்பேர் பண்ணி வச்சோம்னா உங்களுக்கு இது வந்து தனியாக தெரியும். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ஒரு கோல்டு செயின் இதையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துக்கும் வந்து டிஃப்ரென்சியேஷன் இருக்காது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நூறு மில்லி, நூற்றி ஐம்பது மில்லி அந்த மாதிரி வந்து பாலிஷ் போட்டு வந்து உங்களுக்கு நம்ம எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்குறேங்க. உங்களுக்கு நம்ம அப்படி இது மாதிரி போட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளது வந்து பார்த்திங்கன்னா இச்சிங் ப்ராப்ளம்ஸ் வந்து வராதுங்க, நல்லாயிருக்கும். ரெகுலர் யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்குங்க. ரைட், இது பாருங்கள், இது வந்து நம்ம ஒரு இதுக்கு வந்து நம்ம நூறு மில்லி அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றி இருக்குது. ரைட், இப்போ பாருங்கள், சேம் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமைஸ்டு ஆர்டர் தான். எல்லாமே வந்து நூறு மில்லி நூறு மில்லி ஏற்றிருக்கிறது. ஒரு ஒரு செயின், அந்த ரெண்டு செயின் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது மில்லி வந்து கஸ்டமர் வந்து அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே பாருங்கள், எல்லாமே வந்து ஒரே பேட்டர்ன் தான், ஒரே பேட்டர்னில் இருக்கக்கூடிய செயின்ஸ். யா ஒன் ஃபிஃப்டி வந்து டேக் போட்டு வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து அதுக்கு ஒன்றும் வரி கிடையாது. பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓன் மேக்கிங்கில் செஞ்ச செயின்ஸு.
பாருங்கள், எல்லாமே ஃபினிஷிங் வைஸ் அப்படியே டிட்டோ கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டு செயின் இதே க வச்சு பார்த்தோம்னா ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. ரெண்டுமே வந்து அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறனால ஃபினிஷிங் வைஸ் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம ஒரு பஞ்சலோக மெட்டல் அப்படின்னா நம்ம தனியாக நினைக்காம கோல்டுக்கு நம்ம எப்படி ஒரு என்ன இப்போ ஸ்டைன் பண்ணி நல்லா நீட்டாக செஞ்சு கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கனாலும் இதுக்கும் எல்லாமே வந்து ஸ்டைன் பண்ணி உங்கள் கஸ்டமைசேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே வந்து சிங்கிள் பீசஸ் வேணுனாலும் வந்து நம்ம எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் வைஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்களேன். இந்த செயின்ஸு இந்த மாதிரி செயின்ஸ் உங்களுக்கு வேணும்னா டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப்பில் போட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து செஞ்சுக்கலாம். உங்களுடைய வெயிட்டு, லென்த்து, உங்களுக்கு எந்த மாதிரி கஸ்டமைசேஷனில் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஜுவல்லரிக்கு போகிறோம், எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்குதுங்க, எனக்கு இது வந்து இந்த இடையில வேணும், அதாவது இந்த வெயிட்டில் வேணும், இந்த லென்த்தில் வேணும், இவ்வளோ நீளத்தில் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம்ல, சேம் அதே மாதிரி நம்ம எல்லாமே வந்து செஞ்சுக்கலாங்க. சரிங்களா? இப்போ இது வந்து பாலிஷ் பண்ண நியூ டிசைன்ஸு பார்க்க வந்து அப்படியே டிட்டோ கோல்டு மாதிரியே இருக்குது. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? நல்லாயிருக்கு பாருங்கள். Right, okay. இப்போ இது பாருங்களேன், இது வந்து நம்ம அன்பாலிஷ் செயின், ஒரிஜினல் ஐமோன் செயின். இது வந்து நம்ம இப்போது ஒரிஜினல் ஐமோன் கலரில் வந்து வச்சுருக்கிறோம். இது வந்து கஸ்டமருடைய கஸ்டமைசேஷன் தான். இது வந்து ஒரு எட்டு பவுன் இருக்கும். எட்டு பவுனுன்னா உங்களுக்கு அறுபத்தி நாலு கிராம் அந்த வெயிட் ரேஞ்ச் இருக்கக்கூடிய மின்மினி செயின், வரி மின்மினி செயின்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்பாலிஷ்டு கஸ்டமர் வந்து இதெல்லாமே வந்து அன்பாலிஷ்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து அன்பாலிஷ்டாக தான் இதை நம்ம கொடுக்க போகிறோம். அதோட வீடியோ இது பாருங்களேன். இதுவும் எல்லாமே வந்து டிட்டோ கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஃபினிஷிங் வைஸ் பாருங்களேன், எல்லாம் டிட்டோ கோல்டு மாதிரியே தான் இருக்கும். எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. எல்லாம் ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நீட்டாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சீலோட வந்துடும், பிராண்டு சீலோட எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடுங்க. பாருங்கள், இது ஃபினிஷிங் வைஸ் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். செயின் வந்து எவ்வளோ டைட்னஸாக இருக்குன்னு பாருங்களேன். ஒரு புது செயின் வாங்குறோம்னா எவ்வளோ டைட் இருக்குமோ அதே மாதிரி செயின் வந்து நல்லா டைட்டாக உங்களுக்கு நம்ம எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துருவோம். கோல்டு செயினை விடவே வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து உங்களுக்கு இது நல்லா டைட்டாக செஞ்சு கொடுத்துருவோம். டைட்டு இருந்தாலுமே உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளில் எந்த ஒரு குறையும் வராது. செயின் நல்லா டைட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். இது ஒரு அறுபத்தஞ்சு கிராம் இருக்கக்கூடிய செயின் பாருங்களேன், நாலாக மடக்கி இருக்குது.
எப்படி இருக்குது பாருங்கள். செயின் வந்து டைட்டாகவும் இருக்குது, அதே சமயம் நாங்கள் வந்து எவ்வளோ இதை ஃப்ளெக்சிபிள் பண்ணி வச்சுருக்கோன்னு பாருங்களேன். அந்த மாதிரி எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். எந்த விதமான டேமேஜஸ் ரிப்பேர்ஸு எதுவுமே வந்து உங்களுக்கு வராதுங்க. எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் ஆர்டர்ஸ் எந்த மாதிரி வேணுனாலும் நமக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்லிடுவோங்க. சரிங்களா? இப்போ இது பாருங்கள், இது வந்து சேம் அதே வரி டிசைன் தான். ஃபைவ் ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்லுவோம். அந்த அது பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த மின்மினி செயின் அந்த டிசைன் வந்து இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த கோபி டிசைனும் இருக்கும். ரெண்டு டிசைன் மிங்கிளாக இருக்கும். இது கவுண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின்மினி வந்து ஃபைவும் கோபி வந்து ஒன்று இருக்கும். ஸோ இதுக்கு நேம் வந்து ஃபைவ் ப்ளஸ் ஒன் அப்படின்னு வச்சுருக்கோம். சரிங்களா? பாருங்களேன், அந்த எட்ஜில் வந்து கிளிட்டர்ஸ் அப்படியே தெரியுது பாருங்கள். கிளிட்டர்ஸ் தெரியுதுங்களா? எந்த ஒரு எடிட்டிங்ஸு எதுவுமே கிடையாது. ஆஸ் யூஸ்வல் இப்போ நைட்டு பாருங்கள் பதினொன்றரை மணி. இந்த டைமிங்கில் நார்மலாக ஒரு வீடியோ தான் போட்டுட்ருக்கோம். அந்த நம்ம நேச் என்ன சொல்கிறது, ஒரு வெளிச்சத்தில் எப்படி இருக்குமோ, ரூம் வெளிச்சத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அதெல்லாமே வந்து எடுத்துகிட்ருக்குறோங்க. ஏன்னா நமக்கு வந்து டைம் இருக்காது. எல்லாமே நம்ம மேனுஃபேக்சர்ஸு, கஸ்டமர் உங்களுடைய ஆர்டர்ஸு, ப்ளஸ் நம்ம கடை ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து எடுத்து எல்லாம் ஃபுல்லாக செஞ்சு கொடுத்துருக்கோம். பல்க் மேனுஃபேக்சர் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வந்து டைமிங் இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் ஏதாவது ஃப்ரீ டைம்ஸ் கிடச்சது அப்படிங்கிற டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே போட்டு வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குவாலிட்டிக்கு வந்து நம்ம காம்ப்ரமைஸே கிடையாது. எல்லாமே வந்து நீட்டாக வந்து உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருவோம். இங்கே வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு சின்ன ரிப்பேர் அந்த மாதிரி ஆச்சுன்னாலுமே நம்ம அதை யோசிக்கிறதே கிடையாது. தூக்கி போட்டு புதுசாக எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால்தான் நாங்கள் அதை வந்து டெலிவரியே பண்ணுவோம். சரிங்களா? அதனால் வந்து இது ஒரு மெட்டல் தானே அப்படிங்கிற மாதிரி அந்த கான்செப்டே கிடையாது. இன்றைக்கி நம்ம ஒரு நூறுரூவா போட்டு வாங்கினாலும் எந்த அளவுக்கு எங்களால் செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஸ்டைன் பண்ணி நீட்டாக செஞ்சு கொடுத்துருவோம். ஏன்னா கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் கஸ்டமர்ஸு. ஏன்னா இப்போ நம்ம என்ன சொல்கிறது, நம்ம சேனல்ஸில் வந்து வீடியோஸு போஸ்ட் எல்லாமே வந்து ரொம்ப கம்மி. வெளியே கம்பேர் பண்ணும்போது நம்மளது வந்து ரொம்ப கம்மி. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, கஸ்டமர்ஸான நீங்கள் தான் வந்து பெரிய ஒரு அட்வர்டைஸிங்கு எல்லாத்துக்குமே. அங்கே வாங்கினேன் ரொம்ப நல்லாயிருக்கு, நீங்களும் வாங்குங்க நீங்களும் வாங்குங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர்ஸை நீங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணுறதே. ஸோ நமக்கு வந்து அந்த பேர் இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து இது வாங்குகிற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா எல்லா கஸ்டமர்ஸ் எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, எனக்கு தெரியும். உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது. ஏன்னா நீங்களே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வாங்க யூஸ் பண்ண வாங்கியிருக்கீங்க, செகண்ட் வந்து உங்கள் டாட்டருக்கு, அப்புறம் அக்காவுக்கு, சிஸ்டருக்கு, அந்த மாதிரின்னு சொல்லி நிறையா வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க, வாங்கிட்டே தான் இருக்கீங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு கஸ்டமர்லாம் கிட்டத்தட்ட ஒரு எட்டாவது ட்ரிப்பு வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுடைய செயின்ஸும் வந்து ஒன்று இதில் இருக்குது.
சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒர்க்கு நல்லா இருக்குங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுதானே வாங்குவோம். பட்ஜெட் வைஸு ப்ளஸ் வந்து ஃபினிஷிங்கு அதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது இது நல்லா இருக்குது, கேட்குற மாதிரி நல்லா நீட்டாக கஸ்டமைசேஷன் பண்ணி தராங்க. வீடியோவில் என்ன இருக்கோ சேம் அதே தான் உங்களுக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆகும்போது இருக்கும். இதில் காட்டுறது ஒன்று, அதில் வர்றது ஒன்று, அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. எப்படி பார்க்குறீங்களோ சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். நல்லா இருக்கும். செயின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான டேமேஜஸ்ஸு எதுவும் இல்லாமல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒர்க் எல்லாமே வந்து ஓன் மேக்கிங் அப்படிங்கிறனால எல்லாமே வந்து நல்லா இருக்கும். ஏன்னா வாங்குகிற கஸ்டமர்ஸ்க்கு வந்து தெரியும் நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு வாங்குகிற கஸ்டமர்ஸ்க்கும் தெரியும். இதை ஒரு சாதாரண இப்போ ஒரு வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் இதனுடைய குவாலிட்டி, ஃபினிஷிங்ஸு எல்லாமே வந்து இந்த ஒரு வீடியோவில் பார்த்தாலே வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியுங்க. பாருங்கள், இது அஞ்சுமே வந்து ஒரே டிசைனு, ஒரே வெயிட்டு, நாற்பது கிராம் வெயிட்டு, இருபத்தி நாலு இன்ச்சஸ் லென்த்தில். இதுவும் பாருங்கள் அன்பாலிஷ்டு செயின்ஸு. இது நம்ம பாலிஷ் வேணாலும் பாலிஷ் பண்ணிக்கலாம், அன்பாலிஷ்டாலும் அன்பாலிஷ்டாக நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பாலிஷ் பண்ணி வேணாலும் நம்ம பாலிஷ் பண்ணி கொடுப்போம், அன்பாலிஷ்டு வேணாலும் அன்பாலிஷ்டு கொடுப்போம். ஆனால் இப்போ நம்ம அன்பாலிஷ்டு பார்த்துட்டிங்களா, அன்பாலிஷ்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி இதே செயின் வந்து பாலிஷ் பண்ணி வேணும்னா கண்டிப்பாக வந்து நம்ம பாலிஷ் பண்ணி கொடுத்துர்லாங்க. நூறு மில்லி, நூற்றி ஐம்பது மில்லி அந்த மாதிரி வந்து நம்ம உங்களுக்கு எந்த மாதிரி பாலிஷ்டு வேணும்னாலும் உங்களுக்கு நம்ம வந்து போட்டு கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த டிசைன் வேணுனாலும் எனக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அந்த டிசைனுடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம சொல்லி செஞ்சு கொடுத்துக்கலாங்க. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன டிசைன்ஸ் வேணுமோ அதை நமக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்குதுங்க, எனக்கு இது வந்து ஒரு இந்த லென்த்தில் வேணும், இந்த வெயிட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். செஞ்சிங்க சொன்னீங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அது ஐம்பொன்னில் பாசிபிளாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நமக்கு இது எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துர்லாங்க. ஏன்னா ஐம்பொன் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ரஃப் மெட்டல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வே இப்போ கோல்டு சில்வர் வந்து ஸ்மூத் மெட்டல், அது வந்து அதில் அந்த மெட்டலில் வந்து எல்லாமே செய்ய முடியும் ஸ்மூத்துங்கிறனால. இது ஐம்பொன்கிறனால கொஞ்சம் ரஃப் மெட்டலாக இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து இதில் ஒரு சில டிசை டிசைன்ஸ் தான் வந்து பாசிபிள். இப்போது சாதாரணமாக கவரிங்கில் கூட உங்களுக்கு எல்லா டிசைன்ஸும் செஞ்சுக்கலாம். ஏன்னா அது கவரிங்கிறப்போ காப்பர் மட்டும்தான் இருக்கும். அது காப்பருங்கிறப்போ அதுவும் வந்து உங்களுக்கு ஸ்மூத்தாக தான் இருக்கும். ஸோ அதில் கூட எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ ஐம்பொன்னில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிசைன்ஸும் செய்யலாம் அப்படிங்கிறது பாசிபிள் கிடையாது. ஒரு சில டிசைன்ஸ் தான் செய்ய முடியும். இப்போ அதில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த மாதிரி வந்து புது புது டிசைன்ஸ் எல்லாமே வந்து நம்ம செஞ்சிட்ருக்குறோம். இதை அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மாற்றி யோசித்து எல்லாமே வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறேங்க. நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும், பொருள் எல்லாமே வந்து நல்லாயிருக்குங்க. அது தாராளமாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஒன்ஸ் வாங்கி பார்த்தாச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அடுத்து நீங்களே வந்து சஜஸ்ட் பண்ணுற மாதிரி நல்லா நிறையா இருக்குங்க. அப்புறம் நம்ம ரெகுலர் கஸ்டமரே தாராளமாக ஆயிடுவீங்க. சரிங்களா? வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நம்ம காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க.
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா delivery available all over India வந்து டெலிவரி அவைலபிளுங்க. வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. தேங்க்யூங்க.